அனைவருக்கும் வணக்கம். This is Vinod here, J M D of Kaveri Group of Companies. என் கூட என் ஃபேமிலி நிற்கிறாங்க. We have the president of Coimbatore Zone Civil Engineers Association, Engineer Rajadurai sir. அவங்க டீம் கூட இருக்காங்க. ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் என் கூட இருக்காங்க. டுவர்ட்ஸ் my right வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷனோட வைஸ் பிரசிடென்ட் எஸ்கே சார், அவங்க ஃபேமிலி கூட இருக்காங்க. கூட entire committee members, core committee members, Ravichand sir எல்லாரும் இருக்காங்க. Today we are at Jubilant Tamil Nadu. It's a wonderful event organised by B N I Coimbatore. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா கொடிசியாவில் ஒரு நானூற்றம்பது ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. நிறைய பிஸ்னஸ் ஓனர்ஸ். எதுக்கு போட்டிருக்காங்கன்னு தெரியுங்களா? Help each other grow. This is an initiative by B N I and it is in collaboration with FAME Tamil Nadu. இன்னைக்கு காவேரியில் வந்து என்னோட ஃபேமிலி என் கூட எனக்கு ஏன் நிற்கிறாங்கன்னா, we are launch two great products. Underground tank நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் இன்னைக்கு வந்து underground tank is the need of the hour. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு தொட்டி கட்டினீங்கன்னா அதோட செலவு நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இந்த டேங்கை ஃபிட் அண்ட் ஃபர்கெட்டுங்க. நீங்கள் குழி தோண்டுறீங்க, டேங்கை இறக்குறீங்க, மாட்டுறீங்க, மறந்துடுறீங்க. That's all. And we are launch these tanks in multiple கலர்ஸுங்க. ஒரு வீடியோ உங்களுக்கு I think அவங்க எடிட்டிங்கில் கொண்டு வருவாங்க. ஃபஸ்ட்டு டேங்கை வந்து நம்ம ட்ரையல் எடுக்கிறோம். அந்த டேங்கை வந்து ஒரு கிரேனை கூப்பிட்டு ஐம்பத்தஞ்சு அடியிலேருந்து ஒரு ட்ராப் பண்ணுறோம். இந்த ட்ராப் டெஸ்ட் வந்து அது பாஸ் ஆகிறதான்னு செக் பண்ணுறேன். டேங்க் ஒன்றுமே ஆகல. That is the quality we have at Kaveri. இன்றைக்கி நீங்கள் காஸ்ட் பெனிஃபிட் அனாலிசிஸ் ஒரு நார்மல் டேங்க் கட்டுறதுக்கும் தொட்டி கட்டுறதுக்கும் ஒரு அண்டர் கிரவுண்ட் டேங்க் ஃபிட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு இது ரொம்ப ரீசனபிளாக இருக்கும் ரெடிமேட் டேங்க் வாங்குறது. So that's a new product we launch. Specially we launch in colours. ஏன்னா கலர்ஸ் வந்து நம்ம ஏன் நம்ம மல்டிபிள் நியூ கலர்ஸ் க்ரீனில் லான்ச் பண்ணிருக்கோம், ரெட்டில் லான்ச் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஜென்ரலாக நம்ம பண்ணுற எல்லாமே வர்ஜின் டேங்க்ஸ் தான். பிளாக்ல வந்து ஒரு சேலஞ்ச் என்னன்னா, இப்போ அதில் நம்ம ஒரு டென் பர்சன்ட் ஸ்கிராப் மிக்ஸ் பண்ணாலும் உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. But we want ensure we are giving quality. So we are launching in seven colours and it comes in white, red, green. உங்களுக்கு நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ நம்ம கொடுக்க முடியும். மூடியோட வெயிட்டே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டூ அண்ட் ஹாஃப் கேஜிஸ்ங்க. So that shows a quality we have. அது வந்து நம்ம தலைவர் வந்து Coimbatore Zone Civil Engineers Association Engineer Rajadurai sir தான் he inaugurated the first tank actually, அந்த நியூ ப்ராடக்ட் லான்ச். அதோட வந்து இன்னொரு புது ப்ராடக்ட் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். It's called an horizontal tank. இப்போ நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிலிண்ட்ரிக்கல் டேங்க் வேண்டாம், எனக்கு வந்து கொஞ்சம் விசிபிலிட்டி டேங்க் தெரியக்கூடாது. ஏன்னா அவங்க அவங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்லோப் ஆர்கிடெக்சர் பண்ணும்போது இந்த டேங்க் எனக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லும் போது we go for a horizontal tank. அந்த ஹொரிசான்டல் டேங்க்கும் நம்ம இன்னைக்கு காலையில தான் ட்ரையல் முடித்தோம். சுட சுட டேங்கை பஜ்ஜி மாதிரி கொண்டு வந்து இங்கே நம்ம ஸ்டாலில் வச்சிருக்கோம். அந்த ப்ராடக்ட்டை லான்ச் பண்ணது வந்து the vice president of Coimbatore District Civil Engineers Association S K Vijayakumar sir. Both of them are really qualified engineers. They do many projects. They travel with a quality brand. அவங்க எல்லா பிராண்ட் கூட ட்ராவல் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை குவாலிட்டி, அவங்க எதிர்பார்க்குற ப்ரைஸ் பெஸ்ட் ப்ரைஸு அண்ட் அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல I think I am very strong that I I feel very proud that என்னோட ஃபேமிலி என் கூட வந்து though they are different associations, they are sit standing with us proudly today. And all expect from all the viewers here, do support us and it means lot. இந்த வாய்ப்பு கொடுத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாழ்க்கையில் ஒரே விஷயம் தாங்க, நான் மட்டும் ஒன்றா பார்த்தாது இன்னும் பத்து பேரை கூப்பிட்டு போகணும். ஏன் இந்த ப்ராடக்ட் நம்ம லான்ச் பண்ணுறோன்னா, இந்த கம்பெனி வளரும் போது இன்னும் நிறைய பேத்துக்கு நம்ம வேலை வாய்ப்பு கொடுக்கலாம், கம்யூனிட்டியை டெவலப் பண்ணலாம். We are very clear on the policy of supporting local vendors only.
Employment opportunities கொடுக்கும்போது we ensure that the people are from the local communities. That's how we we want this company to grow. It's a value based company. உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், காவேரியில் வந்தீங்கன்னா வாங்க உட்காருங்க, தண்ணி கொடுப்போம், பொருள் வாங்கினா செடி கொடுப்போம். ஒரு அஞ்சு லட்சம் அரளிக்கன்கள் நம்ம கொடுத்துருக்கோம். கலாச்சாரத்தை நம்ம நிச்சயமாக மறந்துடக்கூடாது. ஸோ விருந்தோம்பல் ரொம்ப முக்கியம், மரியாதை சமமாக கொடுக்கணும். Veshti is a dress code of Kaveri. These are the proud things I want share about the values. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மீடியாவுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்- நன்றின்னு சொல்கிறேன். Thank you so much. நன்றி.
டேங்க் தான். அண்டர் கிரவுண்ட் டேங்கில் வந்து பிளாஸ்டிக் எந்த ஒரு அரிப்பும் நம்மளுக்கு ஏற்படாது. நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது டேங்க். அதே மாதிரி ப்ரெஷரை நல்லா தாங்கக்கூடிய டேங்க்கில் இந்த வடிவமைச்சிருக்காங்க. காவேரி நாமே குவாலிட்டி தான். குவாலிட்டியாக இருக்கும்போது எங்களோட வேலையை பாதி அவங்க குறைச்சிட்றாங்க. குவாலிட்டிலையும் சரி, காஸ்ட்லேயும் சரி, டைம்லேயும் சரி. இதில் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
ஓகே, கலர்ஸ் வந்து நம்ம தான் ஃபஸ்ட் டைம் லான்ச் பண்ணுறோம். We are launching up to five thousand litres. Underground tank வந்து we are launching from thousand up to five thousand. ஏன்னா நம்ம ஒரு தொட்டி கட்டும் போது மேக்ஸிமம் ஃபைவ் தௌசண்ட் மட்டும் கட்டுவோம். இன்கேஸ் நம்ம டென் தௌசண்ட்னா ரெண்டு ஃபைவ் தௌசண்டாக மல்டிப்ளை பண்ணி நம்ம கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். Let's hear wonderful feedback from the president of Coimbatore Zone Civil Engineers Association, என் இனிய நண்பர், person of strong values. Let's hear from sir.
Civil engineer association சார்பாக ஃபஸ்ட்டு எங்களோட வாழ்த்துக்களை காவேரி பைப் குழும தலைவர் திரு வினோத் சிங்குக்கு தெரிவிச்சுக்கிறோம். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு நன்றியும் சொல்லிடுறோம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு நாலஞ்சு வருஷமாக காவேரி பைப் கூட ட்ராவல் பண்ணுறோம். இதில் வந்து எல்லா இன்ஜினியர்ஸுமே ஓவராலாக டேர்ன் ஆகிட்டோம். பைப்பு டேங்கு எல்லாமே அப்படின்னா காவேரி பைப்புங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டோம். அதுக்கு முழு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி. அவங்க வந்து குவாலிட்டி ப்ளஸ் அன்பாக நடத்துகிற விதம், சர்வீஸு. உடனே கூப்பிட்டு ஒரு சின்ன இஷ்யூஸ் ஆனாலும் உடனே அதை வந்து ரெக்டிஃபை பண்ணுறங்கிறது எந்த மற்ற வெண்டர்ஸ் யாரும் பண்ணுறதில்ல. அவர் வந்து அது ஒரு தலையை கடமையாக நினச்சி செஞ்சுட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்க பட்சத்தில் அவங்களோட குவாலிட்டியை காம்ப்ரமைஸ் பண்ணுறல, சர்வீஸை வந்து நல்லா பண்ணுறாங்க, ரேட்டு வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. அது அந்த மாதிரி ஒரு மு முக்கியமான காரணத்தினால தான் நாங்கள் வந்து எல்லா இன்ஜினியர்ஸுமே அவங்க அந்த அவங்களோட ப்ராடக்டை வந்து நாங்கள் வாங்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து அண்டர் கிரவுண்டு டேங்க் வந்து இப்போ நம்ம ஃப்ரெண்டு விஜயகுமார் சொன்னார். அதில் இருக்கிற நிறைய ப்ளஸ் எல்லாம் நிறைய சொல்லிட்டாங்க. இப்போ இன் ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இப்போ நாங்களே ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோம்னா தோண்டி குழி எடுத்து அதுக்கு வந்து தொட்டி கட்டுறப்ப காங்கிரீட்டோ இல்லை பிரிக் வாலோ போட்டு நம்ம கட்டி பண்ணுறதுக்கு மினிமம் ஒரு டூ வீக்ஸ் அது ஆகும். அந்த கேப்பில் வந்து இப்போ சாரோட டேங்க்னா இமிடியேட்டாக தோண்டிட்டு இது உள்ள இன்சர்ட் பண்ணிட்டோம்னா எங்களுக்கு வேலை வந்து குயிக்காக பண்ணலாம். அதே சமயத்தில் மெயின்டெனன்ஸ் வந்து hundred percent easy, maintenance easy, timing வந்து ரொம்ப சேவ் ஆகுது, ரேட்டும் அஃபோர்டபுளாக இருக்குது. இப்போ நான் புதுசாக பண்ணணும் குறைஞ்சது ஒரு லிட்டருக்கு முப்பது ரூபா ஸ்கொயர் கியூபிக் லிட்டருக்கு வரும். சாரோடது அது அந்த மாதிரி இல்லை, அது வந்து ரேட்டும் ஓரளவுக்கு கம்மியாக இருக்குது. ஸோ எல்லா வகையிலையுமே இது வந்து ரொம்ப தேவையான ஒரு விஷயம். இந்த நேரத்தில் நாங்கள் ஒரு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி.